கேஎம்சிஹெச் நடத்தக்கூடிய இந்த இருபத்தி ஒம்போதாவது கோவை மேரத்தான் அந்த நிகழ்ச்சி வந்து அரௌண்டு ஆறாயிரம் பேர் கலந்துருக்காங்க அத்தனை பேருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் போக்குவரத்தில் சின்ன மாறுதல் ஏற்படுத்தி சேஃபாக போகிறதுக்கான விஷயங்களை வந்து காவல்துறை உறுதி செஞ்சுருக்கு அதே போல் இந்த மோரத் மேரத்தானுடைய பர்பஸ் வந்து டைனி ஹார்ட்ஸ் அண்ட் மைட்டி மைல்ஸ்ன்ற தீம் இது மூலியமாக சின்ன குழந்தைங்களுக்கு வரக்கூடிய இந்த ஹார்ட் இஷ்யூஸ் அதாவது கஞ்சி ஹார்ட் இஷ்யூஸ் இருந்ததுனாக்கா அதை வந்து ஆரம்ப காலத்தை கண்டு அதை சரி பண்ணுறதுக்கான வழிவகை செய்யுன்றத ஒரு அவேர்னஸாக வச்சுருக்காங்க இந்த மேரத்தான் வெற்றி பெற என்னை வாழ்த்துக்கிறேன் தேங்க்யூ எல்லோருக்கும் காலை வணக்கங்கள் இன்றைக்கி டிசம்பர் ஏழாம் தேதி கோயம்புத்தூரில் சூலூர் ஹாஸ்பிட்டலேருந்து கோவை மராத்தனுங்கிறது இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம் ஆண்டுதோறும் நாங்கள் வந்து டிசம்பர் மூணாவது வாரத்தில் கோவை மரத்தானந்து இருபத்தி ஒம்பது வருஷம் இருக்கோம் இந்த வருஷம் டிசம்பர் செவன்த் நடத்துகிறோம் இதோடைய பர்பஸ் என்ன அப்படின்னா கா என்ன எதுக்காக இந்த கோவை மரத்தான் ஆரம்பித்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஆரம்பித்தோம் அது எதுக்கு ஆரம்பித்தோம்னா எல்லோருமே மக்கள் எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கணும் அதை வந்து உணர்த்துக்காக தான் இந்த கோவை மரத்தங்களை ஒரு ஒரு முயற்சி எடுத்தோம் அது இந்த எல்லோரும் கோ எல்லோரும் மராத்தான எல்லாம் பண்ணுறாங்க ஆனால் நாங்கள் வந்து ஆரம்பித்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் இதில் பர்பஸு இதுதான் எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் எல்லோரும் நடக்கணும் எல்லோரும் ஹெல்த்தியாக இருக்கணும் நோய் நொடி இல்லாத இருக்கணுங்கிறத எங்களுடைய ஒரு குறிக்கோள் நம்ம குழந்தைகளுடைய பிறக்கிறதுலேருந்து குழந்தைகளுடைய ஹார்ட் கரெக்டாக இருக்க பார்க்கணும் அதுதான் பர்பஸு அதை உணர்த்துக்காத இந்த கோவை மரத்தான் இந்த தடவை ஒவ்வொரு வருஷம் ஒன்று பண்ணுவோம் இந்த வருஷம் போன வருஷம் கேன்சர் பற்றி பண்ணால் இந்த வருஷம் இந்த ஹார்ட் பற்றி பேசுகிறோம் அதோடைய பர்பஸ் ஒன்றுதுன்னா எல்லாத்துக்கும் தெரியணும் ஹார்ட் குழந்தைகளுக்கெல்லாம் ஹார்ட் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது பர்பஸ் இதுக்கு நம்ம கோவை மாநகரத்தில் இருக்க காவல்துறையினர் எப்போவும் நம்ம கூட இருப்பாங்க நான் இந்த ஒவ்வொரு இடத்துலேருந்து வருவோம் அப் நடத்துவோம் அதுக்கெல்லாம் இந்த காவல்துறையினர் தான் எங்களுக்கு நம்ப உதவியாக இருக்கிறாங்க இந்த வருஷம் மிஸ்டர் கார்த்திகேயன் ஐபிஎஸ் அவர்கள் எங்கள் கூட இருந்து நீங்கள் தான் பார்த்துருப்பீங்க அழகாக கூட இருந்து எல்லா நடத்தி கொடுத்துட்ருக்காங்க அவர்களுக்கு கோவை மருத்துவமையத்தின் சார்பிலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் வெளி வணக்கம்